இது உங்கள் Tarabalam Astro Research and Academy. நான் உங்கள் மகாதேவன். இன்னைக்கு நம்ம வந்து பன்னெண்டு ராசிகளுக்கும் உண்டான டிசம்பர் மாதத்து பலன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். பார்க்கலாமா? இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மேஷராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும். மேஷராசிக்காரங்க உங்களோட உடல் நலத்தை பார்த்துக்கணும். உங்களோட உடல் நலம் மட்டும் இல்லை, உங்கள் மனைவி, குழந்தைகள், கணவர், தாயார் இவங்களோட உடல் நலம் எல்லாத்தையும் பார்த்துக்கணும். உங்களோட கவனம் பணத்து மேலேயும் குழந்தைகளோட உடல் நலத்து மேலேயுமே இருக்கும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. இந்த மாதம் யாராவது வெயிட் லாஸ் பண்ண போகிறேன், நான் ரொம்ப ஒபீஸாக இருக்கேன், வெயிட் லாஸ் பண்ண போகிறேன் அப்படின்றவங்க இந்த மாதம் ஆரம்பிக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வெயிட் குறையுங்க. அதே மாதிரி யாராவது வெளிநாட்டுக்கு போகிறவங்க இருந்தாங்கன்னா இந்த மாதம் அதுக்கான வேலை முயற்சிகளை ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக முடியும். அதே மாதிரி யாராவது ஹார்ட் பேஷண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா உங்களோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. எக்ஸசைஸ்லாம் கொஞ்சம் ரெகுலராக பண்ணிக்கோங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி காமாட்சி அம்மன், அதுக்கப்புறம் ராஜராஜேஸ்வரி அம்மன் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ஏற்றத்தை தரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும். ஏற்கனவே பிடிவாதமாக இருக்கிற ரிஷபராசிக்காரங்க கொஞ்சம் பிடிவாதத்தை விட்டு கொடுத்தா தான் எதுவுமே நல்லபடியாக நடக்கும். குடும்பத்தினரோட சண்டையெல்லாம் வச்சுக்காதீங்க. அதே மாதிரி உங்கள் மனைவி, குழந்தைகளோட உடல்நலம், உங்கள் தாயாரோட உடல் நலத்தை கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்க வேண்டி வரும். ஏற்கனவே யாருக்காவது ரேஷஸ், பொடுகு, இந்த மாதிரி தோல் சம்மந்தமான வியாதிகள், வயிறு சம்மந்தமான வியாதிகள் இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறவங்க இமீடியட்டாக டாக்டர்கிட்ட போய் பார்த்து ஒரு கன்சல்டேஷன் பாருங்கள். ஏன்னா நாளைக்கு பிரச்சனை பெருசாக வராமல் இருக்கிறதுக்கு அது தவிர்க்கும். இந்த மாதம் உங்களுக்கு உணவு கட்டுப்பாடு தேவை. தொழிலில் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் முன்னேற்றம் மெதுவாக தான் இருக்கும். நீங்கள் நிறைய வேலையை செய்கிற மாதிரி இருக்கும். வேலைப்பளு ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் உங்கள் பிடிவாதத்தை குறைச்சாதான் உங்களுக்கு அதுக்கான லாபம் வரும். லாபம் வரணும்னா பிரச்சனைகளை சந்திச்சு தான் ஆகணும். இந்த மாதம் நீங்கள் அம்மன் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு ரொம்ப ஏற்றத்தை தரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மிதுன ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. அதுலேயும் குறிப்பாக திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப சிறப்பான மாதம் இது. இந்த மாதம் தொழிலில் முன்னேற்றம் மெது மெதுவாக நடக்கும். முதல்ல கொஞ்சம் குறைவாக இருக்கும், அப்புறம் நாள் பட ரொம்ப அதிகமாக இருக்கும் முன்னேற்றம். அதனால் நீங்கள் ரொம்ப நேரம் வேலையில் செலவிடுற மாதிரி இருக்கும். உங்கள் உடல் நலத்தை பார்த்துக்கணும். சளி, ஜுரம், கபம் இதெல்லாம் வந்து சேராமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்கள் தாயார், வாழ்க்கை துணை, அதுக்கப்புறம் பிள்ளைங்களோட உடல் நலத்துலேயும் கொஞ்சம் கவனம் தேவை. பிள்ளைங்களோட படிப்பில் கொஞ்சம் இந்த மாதம் கவனம் தேவைப்படும். கொஞ்சம் கவனம் இல்லாமல் மற்ற விஷயங்களில் கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. அதனால் அவங்க படிப்பில் கொஞ்சம் கவனம் தேவை. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே யாருக்காவது டயாபெட்டிஸ் இருக்கிறவங்க, காலில் யாருக்காவது ஏதாவது வந்து உங்களுக்கு தோல் பிரச்சனைகள் ஏதாவது வந்தது அப்படின்னா இந்த மாதம் அதை உடனடியாக பாருங்கள்.
கருமாரியம்மன் அதுக்கப்புறம் அங்காள பரமேஸ்வரி அம்மன் வழிபாடு சனிக்கிழமைகளில் ரொம்ப ஏற்றத்தை தரும். இந்த மாதம் கடகராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது? கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் வேலையில் தொய்வு இருக்குங்க. ஆனால் நீங்கள் மனசளவில் ரொம்ப தெம்பாக தான் இருப்பீங்க. பண நெருக்கடியும் இருக்கும். அதே மாதிரி முன்னேற்றம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். முக்கியமாக இந்த கார்மெண்ட்ஸ் அதுக்கப்புறம் போக்குவரத்து துறை துறையில் வேலை செய்கிற எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் சிரமம் இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணையோட வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. அதே மாதிரி உங்கள் குடும்பத்தினரோடையும் தேவையில்லாத பேச்சுக்கள் வச்சு சண்டை போடாதீங்க. அது உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் வந்து உங்களுக்கு தந்தைக்கு யாருக்காவது வந்து அறுவை சிகிச்சைக்கு காத்திருக்கீங்க கடகராசிக்காரங்களோட தந்தை அப்படின்னா அவங்களுக்கு வந்து அறுவை சிகிச்சை ரொம்ப சிறப்பாக முடியும். ஆனால் காலதாமதமாகும் குணமாகறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் வந்து விளையாடும் போது ரொம்ப கவனமாக பார்த்துக்கணுங்க. இந்த மாதம் வந்து உங்களுக்கு சேமிப்பு வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். பள்ளி கொண்ட பெருமாள் வந்து நீங்கள் வழிபடுறது வந்து வியாழக்கிழமைகளில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் சிம்மராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சிம்மராசிக்காரங்களுக்கு உடல் நலம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் தேவையற்ற வாக்குவாதங்களை குறைச்சிக்கிறது உங்களுக்கு மன நிம்மதியை தரும். குடும்பத்தினரோட சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்துக்கோங்க. குறிப்பாக வாழ்க்கை துணையோட சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்துக்கோங்க. பயணங்களில் உங்களுக்கு கவனம் தேவை. இந்த மாதம் எங்கேயா பயணம் போகிற மாதிரி இருக்குது அப்படின்னா அதிகாலை நேரங்களில் பயணம் போகிறத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. உங்கள் அம்மா அப்பாவோட தேவையற்ற சண்டை சச்சரவை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பெண் குழந்தைகளுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த மாதம். அது மட்டும் இல்லாமல் தொழிலில் முன்னேற்றம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். கோவில் நிர்வாகத்தில் இருக்கிறவங்க யாராவது கணக்கு காட்டணும் அப்படின்னு இருக்கிறவங்க கணக்கு வழக்குகளை கரெக்டாக சரிபார்த்து வச்சுக்கோங்க. கணக்கு வழக்கு காட்டுறதுல பிரச்சனைகள் வரும். முன்னோர்கள் வழிபாடு ரொம்ப சிறப்பாக தரும். அதே மாதிரி உங்களுக்கு பெரியவர்கள் அதுக்கப்புறம் நண்பர்கள் எல்லாரும் உதவி கொடுப்பாங்க. முருகர் பைரவர் வழிபாடு சனிக்கிழமைகளில் உங்களுக்கு ரொம்ப ஏற்றத்தை தரும். கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் உடல்நலம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வேலையிலையும் லாபம் ஒழுங்காக இருக்கும். நீங்கள் நல்லா வேலை செஞ்சீங்கன்னா கணவன் மனைவி உடல்நலம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முன்னேற்றத்தை தரும். உங்கள் தாயார் தந்தையரை வந்து அனுசரித்து போகிறது, பிடிவாதத்தை குறைச்சிக்கிறது ரொம்ப சிறப்பு தரும். பணம் இருந்தாலும் பணத்தை பற்றின கவலை இருந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் திருமணத்துக்கான பேச்சுக்கள் தொடங்கினா கண்டிப்பாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் காதல் திருமணம் பண்ணணும் அப்படின்னு இந்த வருஷம் காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அடுத்த வருஷம் திருமணம் நடக்கும். இது வந்து கலைஞர்களுக்கு போஸ்டல் டிபார்ட்மெண்ட், லைப்ரரிஸ், கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிற எல்லாருக்குமே ரொம்ப சிறப்பான மாதமாக இருக்குது. காணாமல் போன பெரியவங்க, ரொம்ப நாள் பார்க்காத ஃப்ரெண்ட்ஸ், இவங்க எல்லாரையும் திரும்ப பார்ப்பீங்க. காலில் அடிபடாமல் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஹயக்ரீவர் வழிபாடு வெள்ளிக்கிழமைகளில் ரொம்ப சிறப்பு தரும்.
துளாராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். துளாராசிக்காரங்களுக்கு தொழிலை பற்றின கவலை இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் தொழில் சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் குடும்பத்தோட நிறைய விசேஷங்களுக்கு போயிட்டு வர மாதிரி இருக்கும். நிறைய செலவும் ஆகும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளோட உடல்நலம், தாயாரோட உடல்நலம்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர், உங்கள் வாழ்க்கை துணையை பற்றின எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா ரெண்டு பேருமே கொஞ்சம் குறைவாக தான் வேலை செய்வாங்க, எதிர்பார்க்குறபடி இருக்க மாட்டாங்க. தேவையில்லாத சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது உங்களோட கடமை. வேலையினால் கொஞ்சம் உடல் கெடும், நிறைய வேலை பார்க்குற மாதிரியே இருந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் பிடிவாதத்தை குறைச்சிங்கன்னா பணத்தின் மூலம் உள்ள எல்லா கவலையும் குறையும். தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட் இந்த மாதம் பண்ணாதீங்க, ஏன்னா உங்களுக்கு அது நஷ்டத்தில் கொண்டு போய் விட்டுடும். ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்களுக்கு பழைய வீடு, காலி நிலம் இது மூலம் வருமானம் வரும். ஏற்கனவே நீங்கள் ஃப்ளாட் மாதிரி ஏதாவது கட்டி வச்சு நான் விற்கிறேன் அப்படின்னா கட்டின வீட்டுக்கு விலை போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதம் வந்து பேங்க்கில் வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே வந்து வேலைப்பளு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். கணக்கு வழக்குகளில் கொஞ்சம் கொஞ்சம் கவனம் தேவை. பெண்களால் ஆதரவு இருக்கும். பாம்பாட்டி சித்தர், விஷ்ணு சித்தர், நாகராஜன் வழிபாடு உங்களுக்கு புதன்கிழமை அன்னைக்கு வாராகி வழிபாடும் ரொம்ப சிறப்பு தரும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் உடல் நலம் முன்ன பின்ன தான் இருக்கும். கொஞ்சம் உடல் நலம் தோய்ந்து போனாலும் நீங்கள் நல்லபடியாக மீண்டு வருவீங்க. உங்களுக்கு வேலையில் ரொம்ப எதிர்பார்ப்பு ஜாஸ்தியாக இருக்கும். நிறைய உழைக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வர வேண்டிய விஷயங்கள் கொஞ்சம் தாமதமாக தான் வரும். அதுக்காக நீங்கள் கால நேரம் அறிஞ்சு செயல்பட்டால் தான் உங்களுக்கு நல்ல பேரும் கிடைக்கும். உங்களுக்கு பண விரயம் இருந்துக்கிட்டே இருக்கும் இந்த மாதம். சுப விரயங்களுக்காக, சுபகாரியங்களுக்காக நீங்கள் நிறைய செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் தாயாரோட உடல் நலத்தில் முன்னேற்றம் இருக்கும். ஸ்டாக் ட்ரேடிங், ஜாமீன் கையெழுத்து இது ரெண்டுமே வேண்டாம். ஏன்னா இந்த மாதத்தில் நீங்கள் போடுறது உங்களுக்கு இன்னும் பின்னாடி பிற்காலத்தில் வந்து பெரிய பிரச்சனைகளை உருவாக்கும். உங்கள் மனைவிக்கு உடல் நலம் பாதிக்கும். அதனால் கொஞ்சம் கவனம் தேவை. குழந்தைகளுக்கும் கொஞ்சம் உடல் நலம் பார்த்துக்கணும். திடீர் அதிர்ஷ்டம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த மாதம் நடக்கும். நல்ல சாப்பாடு கிடைக்கும். உள்ளூர் பயணங்கள்லாம் நிறைய இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அலைச்சல் இருக்கும். அதனால் உடல் நலத்தை கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. காவல் தெய்வங்கள், பெண் தெய்வங்கள் வழிபாடு ரொம்ப சிறப்பு தரும். தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். தனுசு ராசிக்காரங்களுக்கு பிரச்சனையும் சந்தோஷமும் கலந்து வர மாதம் இது. ஃபிஃப்டி ஃபிஃப்டி மாதம் தான் சொல்ல முடியும். நீங்கள் இன்றைக்கி செய்கிற செயலை வச்சு தான் நாளைக்கு உங்களோட எதிர்காலம் தீர்மானிக்கப்படுது. அதனால் இன்றைக்கி செய்கிற செயலை கொஞ்சம் கவனத்தோடு செய்கிறது ரொம்ப நல்லது. கணக்கு வழக்குகளில் தப்பு தவறுமா எதுவும் செஞ்சிடாதீங்க. வேலையில் பெரிய பிரச்சனையாகும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் சகோதர சகோதரிகளுக்கு, உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் நிறைய செலவு பண்ணுவீங்க. உங்கள் அம்மாவோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் தேவை.
வாழ்க்கை துணையோட உடல் நலம் கொஞ்சம் தேரும். பிள்ளைங்களோட படிப்பு, அதே மாதிரி பிள்ளைங்களோட முன்னேற்றத்துக்கும் சேமிப்புக்கும் கொஞ்சம் கஷ்டம் பட்டாதான் உங்களுக்கு அது கிடைக்கும். அம்மா அப்பா கிட்டேருந்து நல்ல அனுகூலம் இருக்குது. அதே மாதிரி தொழிலில் ஏற்கனவே சொன்ன மாதிரி கவனம் தேவை. பெரியவர்கள் நண்பர்கள் எல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப நல்லது. குழந்தைங்களோட படிப்புக்காக குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர்றதும் ரொம்ப சிறப்பு தரும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் மலை மேலே இருக்கிற சிவன் கோயில், தண்டீஸ்வரர், மாந்தீஸ்வரர், திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர், திருவண்ணாமலை இந்த மாதிரியான கோயில்களுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு ரொம்ப ஏற்றத்தை தரும். மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த மாதம் பூரா பணத்தை நோக்கி தான் ஓடிக்கிட்டு இருப்பீங்க. ரொம்ப உழைக்க வேண்டியிருக்கும். அதே மாதிரி பண வரவு இந்த மாதம் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு பெரியவங்க உங்கள் நண்பர்கள்கிட்டேருந்து துணை கிடைக்காது. நிறைய கேள்வி கேட்பாங்க, ஆனால் வேலை வேலை செய்ய விட மாட்டாங்க. முன்னேற்ற தடையும் இருக்கும். அதுக்கான வழிமுறைகள் வந்து உங்கள் மனசுக்குள்ளேயே புகஞ்சிட்டு இருக்கும். இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா அப்படிங்கிற அந்த எதிர்காலத்தை நோக்கிய சிந்தனை ரொம்ப ஆழமாக இருக்கும். குழந்தைங்க வந்து கொஞ்சம் பிடிவாதம் பிடிப்பாங்க. அம்மா சொன்னால் மட்டும்தான் கேட்பாங்க. அவங்களுக்கு அலர்ஜி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால பசங்களை கொஞ்சம் வெளியில் விளையாட விடாமல் இருக்கிறது கொஞ்சம் இந்த மாதம் நன்மையை தரும். கணவன் மனைவி உடல்நிலை வந்து கொஞ்சம் மந்தமாக இருக்கும், ஆனால் கொஞ்சம் சரியாயிடும். உங்களுக்கு இந்த மாதம் நிறைய உழைப்பு தேவைப்படும். தந்தைக்கு வைத்திய செலவு இருக்கும். அதே மாதிரி தொழில் பற்றின யோசனைகள் அதிகம் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்படி இந்த தொழிலை பெருசு பண்ணலாம் அப்படிங்கிற அந்த யோசனைகள்லாம் இருக்கும். சைக்கியாட்ரிஸ்ட் தொழிலில் இருக்கிறவங்க, தங்க நகை செய்கிறவங்க, விவசாயிங்க, வியாபாரிங்க இவங்க எல்லாருக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிறைய உழைப்பு தேவைப்படும். உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க. கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க, பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். கோதண்டராமர், ஸ்ரீரங்கம் இந்த மாதிரி பெருமாள் கோயில்களை பார்த்துட்டு வர்றது, புதன்கிழமையில பார்க்கறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். கும்பராசிக்காரங்களுக்கு மனசுக்கு ரொம்ப நிம்மதி கிடைக்கிற மாதம் இது. குரு வழிபாடு, சித்தர் வழிபாடு இதெல்லாம் பண்ணினா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அம்மா அப்பா கூட தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். அமைதி காக்கிறது ரொம்ப நல்லது. வேலைகளில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு சப்போர்ட் இருக்காது. நீங்களே நிறைய விஷயங்களை எடுத்து செய்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தயாராக இருங்க. நீங்கள் நிறைய வேலையை செஞ்சால் தான் உங்களுக்கு அதுக்கான பலன் கிடைக்கும். அதே மாதிரி நிறைய உழைப்பு இருந்தும் அதுக்கான அங்கீகாரம் கிடைக்காது. அங்கீகாரத்துக்காக உழைக்காதீங்க. வேலையை செஞ்சு உங்கள் முன்னேற்றத்துக்காக உழைங்க. பால், பெட்ரோலியம், சீருடை பணியாளர்கள், சிபிஐ, அதுக்கப்புறம் மிலிட்ரி இந்த மாதிரி தொழில்களில் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த மாதம். அதே மாதிரி உங்கள் தொழிலுக்கு உங்கள் அம்மா அப்பா கிட்டேருந்து, நண்பர்கள் கிட்டேருந்தெல்லாம் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். உங்களோட உடல் நலத்தை நீங்கள் பார்த்துக்கணும். உங்கள் வாழ்க்கை துணையோட உடல் நலம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்கள் தாயாரோட உடல் நலமும் சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் நீங்கள் நிறைய சுப விரயங்கள் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணைக்காக நிறைய செலவு செய்வீங்க. ஆண்டாள், மகாலட்சுமி, காமாட்சி அம்மன் இது போன்ற வழிபாடுகள்லாம் நீங்கள் பண்ணுறது இந்த மாதம் ரொம்ப சிறப்பு தரும்.
மீன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இத்தனை மாதமாக இருந்து வந்த மன உளைச்சல்லேருந்து இந்த மாதம் விடுபடுவீங்க. நிறைய வேலை செய்வீங்க. உங்கள் தாயாரோட உடல்நலம் சிறப்பாக இருக்கும். வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் வாங்கலாம், கண்டிப்பாக முடியும். உங்கள் வாழ்க்கை துணையோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. வேலை செய்கிற இடத்துல பெண்களால் அனு அனுகூலம் உண்டு. உங்கள் அப்பா அம்மா மூலமாக ஆதரவும் உண்டு. உங்கள் வேலையில் பளு இருந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சுப விரயங்கள் இந்த மாதம் நிறைய இருக்கும். ராமர், லக்ஷ்மணர், சீதா, ஹனுமார் இவங்க நாலு பேரும் சேர்ந்துருக்கிற கோயிலில் போய் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பை தரும். இந்த மாதம் வெளியூர் பயணங்கள்லாம் இருந்ததுன்னா அதன் மூலமாக கொஞ்சம் உடல் நலம் கெடும். வெளியூர் பயணங்களில் சற்று கவனம் தேவை. இது வரைக்கும் நீங்கள் பார்த்தது அந்தந்த ராசிக்கு உண்டான பொது பலன் தான். தனிநபர் ஜாதகத்துக்கு பலன்களில் கண்டிப்பாக மாற்றம் இருக்கும். இது உங்கள் Tarabalam Astro Research and Academy. நான் உங்கள் மகாதேவன். இது போன்ற மேலும் நல்ல சிறப்பான பதிவுகளுக்கு like, share, subscribe and follow. மீண்டும் சந்திப்போம்.